குருவே சரணம். உடம்புல எந்த பார்ட்டில் வலியாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி வலியாக இருந்தாலும் சரி, ஏன்னா பலருக்கும் பார்த்தீங்கன்னா கழுத்தெல்லாம் வலிக்கும், சிலருக்கு தோள்பட்டையில் கடுமையான வலி இருக்கும், சிலருக்கு ஒவ்வொரு ஜாயிண்ட்லேயும் கடுமையான வலி ரொம்ப நாளாக இருக்கும், சிலருக்கு முதுகு முழுசுமே வலிக்கும், கழுத்துலேருந்து இடுப்பு வரைக்கும் எல்லா இடத்துலையும் வலிக்கும், சிலருக்கு குறிப்பாக இடுப்பில் மட்டுமே வலி இருக்கும், சிலருக்கு சதை பகுதிகளெல்லாம் வலிக்கும். இப்படி உடம்புல எந்த மாதிரியான வலியாக இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அதை சரியாக ரொம்ப வேகமாக சீக்கிரமாக குணப்படுத்துகிற ஒரு அற்புதமான மரு மருந்து நம்ம சபையில் வந்து உருவாக்கியிருக்கோம். அது எந்த வலியாக இருந்தாலும் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக க நிரந்தரமாக குணமாக்குற வலி. அதுக்கு ஒரு சாம்பிள் சொல்கிறேன். சிசேரியன் பண்ண லேடிஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க, பெண்களுக்கு அப்படி பார்த்தீங்கன்னா குறிப்பாக முதுகு வலி ரொம்ப கடுமையான முறையில் பாதிப்பு இருக்கும். என்ன வைத்தியம் பண்ணாலும் சரியாகாது. ஆனால் நம்ம சபையில் ஒரு ராஜாங்க குக்குலுன்னு ஒரு மாத்திரை இருக்குது. அது நம்ம சபையோட ஒரு அற்புதமான தயாரிப்பு. அதிகபட்சமாக ஒரு மூணுலேருந்து அஞ்சு நாள் சாப்பிட்டாலே அது அந்த வலி சுத்தமாக குணமாகிறதே உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். தொடர்ந்து ஒரு பதினைந்து நாட்களெல்லாம் அதை சாப்பிட பூரணமான குணமே ஆயிர முடியும். அப்படி நம்ம நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விதமான வலிகளுக்கும், அது ஜாயிண்டாக இருக்கலாம், தசைகளாக இருக்கலாம், எலும்பாக இருக்கலாம், நரம்பாக இருக்கலாம், முதுகாக இருக்கலாம், கழுத்தாக இருக்கலாம், இடுப்பாக இருக்கலாம், எங்கே வலி இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக வலிகள் அனைத்தும் தீர்வதற்கு ஒவ்வொரு வலிக்கும் ஒவ்வொரு விதமான மருந்து இருக்கும், அது வேற விஷயம். ஆனால் உங்களுடைய வலி என்ன, எந்த இடத்துல, எவ்வளவு நாள், என்ன வயசு சொன்னால் அதை பூரணமாக நிரந்தரமாக குணமாக்குறதுக்கான வலி மருந்து நம்ம சபையில் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம சபைக்கு ஒரு ஃபோன் பண்ணி, இது எனக்கு இன்ன இடத்துல வலி இருக்குது, இவ்வளவு நாள் இருக்குது, எனக்கு நான் ஏற்கனவே இன்ன வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு வயசு இது, இதெல்லாம் சொன்னீங்கன்னா என்ன மா என்ன குளிகை சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதை வாங்கிக்கோங்க. இந்தியா முழுக்க நம்மளால் அனுப்ப முடியும். வலிகள்லேருந்து நிரந்தரமாக முழுமையாக விடுதலையாகி நல்ல ஆரோக்கியமாக வாழுங்கள். குருவே சரணம்.